வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. குருவின் மலரடி போற்றி. சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க. தியானமே யோகம், யோகமே ஞானம்.
தமிழ் ஆனந்த யோகம் வாழ்க வளமுடன். இன்றைய சிந்தனை துளி, அதனுடைய தலைப்பு மனிதன் மாறிவிட்டான். இது என்ன மனிதன் மாறிவிட்டான்? இந்த சிந்தனை தலைப்பை பார்த்தவுடன் நமக்கெல்லாம் ஒரு ஞாபகம் வரும். என்ன என்று சொன்னால், ஒரு பழைய பாடல், அநேகமாக பாகப்பிரிவினை என்று நினைக்கிறேன் அந்த படத்தின் பெயர். மனிதன் மாறிவிட்டான், மதத்தில் ஏறிவிட்டான் என்று ஒரு பாடல், பழைய பாடலாக இருக்கும். சரி, இப்பொழுது மனிதன் மாறிவிட்டான் என்று சொல்கிறோம். சரி, விலங்குகளெல்லாம் அதனுடைய வாழ்க்கையில் ஏதாவது வாழ்க்கை முறையில் ஏதாவது மாற்றம் இருக்கிறதா என்று கேட்டால், மனிதனோடு சேர்ந்த விலங்கினங்களில் மாற்றம் இருக்கலாம். ஆனால் மற்ற தாவரங்களிலோ விலங்கினங்களிலோ எந்த மாற்றமும் இல்லை. அவை அதனுடைய இயக்க ஒழுங்கில் அது இயங்கிக் கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் அதை மனிதன் மாற்றுகிறான். அதாவது அவை மாறவில்லை, மனிதன் மாற்றுகிறான். அப்ப இந்த மாற்றுவதே மனிதனுடைய ஒரு வேலையாக இருக்கிறது. தானும் மாறுவான், இருக்கிறதையும் மாற்றுகிறான். சரி, இந்த மாற்றுதல், மாறுவது என்பது நன்மையின் அடிப்படையில் இருந்தால் அது நலம். ஆனால் அதுவே தீமையாக மாறினால் அதுதான் இங்கு சிந்திக்கப்பட வேண்டிய ஒரு சிந்தனையாக இருக்கிறது. சரி, மனிதன் ஆரம்பத்தில் எப்படி இருந்தான், எப்படியெல்லாம் மாறினான், இப்பொழுது எப்படி மாறியிருக்கிறான்? அதாவது மனிதன் தனித்தனியாக வாழ்ந்து கொண்டிருந்தான் ஒரு காலத்தில். கற்கால மனிதன் என்று சொல்கிறோம். தனித்தனியாக வாழ்ந்து கொண்டிருந்தான். தனது தேவையை தான் மட்டுமே நிறைவு செய்து கொள்ள வேண்டும் என்ற நிலையில் காடுகளில் காய்கள், பழங்கள், இலைகள், தழைகள் இவற்றை எடுத்து இவன் வாழ்ந்து கொண்டிருந்தான். இந்த இயற்கையை பயன்படுத்தி அவன் வாழ்ந்து கொண்டிருந்தான். அப்ப அப்படி இருந்த ஒரு மனிதன் சமுதாயமாக கூடி வாழ ஆரம்பித்தான் அல்லவா? அப்பொழுதுதான் அந்த இயற்கை வளத்தை வாழும் வளமாக மாற்றுதல் என்ற ஒன்று தொடங்கியது. விவசாயம் செய்து வாழ ஆரம்பித்தான் அல்லவா? அப்ப பயிர்களை உருவாக்கி அதை பயிர்விட்டு அந்த அடிப்படையில் இந்த இயற்கை வளத்தை வாழும் வளமாக மாற்றக்கூடிய அறிவு என்பது இந்த ஆறாவது அறிவு படைத்த மனிதனுக்கு மட்டுமே இருப்பதால் அதை செய்து வாழ ஆரம்பித்தான். அதன் பிறகு இந்த சமுதாயமாக கூடி வாழும் பொழுது அவர்களுடைய தேவையை கொஞ்சம் சௌகரியமாக இன்னும் இந்த இயற்கையினுடைய ஆற்றலை எப்படியெல்லாம் பயன்படுத்திக் கொள்ள முடியும் என்று ஆராய்ச்சி செய்தான், ஆய்வு செய்தான். ஆய்வு செய்து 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 பல வசதிகளை மனிதகுலம் அவன் கண்டு உணர்ந்தான், எல்லாருக்கும் கொடுத்தான். அப்படி ஒருவர் கண்டு உணர்வது, கண்டுபிடிக்கக்கூடியது என்று சொன்னால் அது இந்த உலக மக்களுக்காக என்றுதான் அந்த கண்டுபிடிப்புகள் அனைத்தும் இருந்தது. இயற்கையிலிருந்து ஒரு ஞானம் ஒரு மனிதனுக்கு கிடைக்கிறது என்று சொன்னால் அதனுடைய பயன்பாடு இந்த மனிதகுலம் அனைத்துக்கும் கிடைக்க வேண்டும் என்ற அடிப்படையில் தான் அவன் வாழ்ந்தான். இங்குதான் அந்த கடமை கர்மயோகம் என்பது விரிந்தது. அப்ப எப்படியானது? தனியாக வாழ்ந்து கொண்டிருந்த மனிதன் குழுவாக மாறினான், குடும்பமாக மாறினான், உறவாக மாறினான், ஊராக மாறினான், சமுதாயமாக உலகமாக மாறினான். உலக மக்கள் அனைவருக்கும் ஒரு மனிதனுடைய கண்டுபிடிப்பு அனைவருக்கும் சென்று அடைந்தது. மின்சாரத்தை கண்டுபிடித்தார். அதை அவன் மட்டும் பயன்படுத்தி கொண்டானா? இல்லை, உலகில் உள்ள மனிதர்கள் முழுவதும் அதை பயன்படுத்தி கொண்டார்கள். ஆம், அப்படிதான் அவருடைய கண்டுபிடிப்பு இருந்தது. அன்றைய கால விஞ்ஞானிகள் இவற்றையெல்லாம் கண்டு மனித குலத்துக்கு அதை அறியப்படுத்தி தெரியப்படுத்தி அதை பயன்பாட்டுக்கு கொண்டு வந்ததுதான் அவர்களுடைய வேலையாக இருந்தது. அப்படி இருந்த ஒரு காலம். அப்படிப்பட்ட கண்டுபிடிப்புகள் கூட இந்த உலகில் உள்ள மனிதகுலம் அனைத்துக்கும் சென்று சேர்வதற்கு பல காலம் எடுத்தது. ஏனென்று சொன்னால் அன்று இருந்த அந்த தொலை தொடர்பு வசதி குறைவாக இருந்தது. அப்ப இது ஒரு மனிதனுடைய அந்த ஞானம் இன்னொரு சமுதாயத்திற்கு சென்று சேர்வதற்கு காலம் எடுத்தது.
அப்பொழுது இந்த வாகன வசதிகள் இல்லை, தொலைத்தொடர்பு சாதனங்கள் இல்லை. சரி, இப்பொழுது இருக்கக்கூடிய சமுதாயத்தை பாருங்கள். எவ்வளவு வாகன வசதி, வேகம், தொலைத்தொடர்பு வசதி. இப்பொழுதெல்லாம் இந்த தொலைத்தொடர்பு அதனுடைய ஒரு நிலையை பார்க்கும் பொழுது, இங்கு இந்தியாவில் இருந்து கொண்டு அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஒரு மனிதர்களோடு, அதாவது ஒரு கூட்டம் தொலைத்தொடர்பிலேயே நடத்தி கொள்கிறோம். இந்த ஜூம்ல எல்லா நாட்டு மக்களும் ஒரே ஜூம் நிகழ்ச்சியில் கலந்து கொள்கிறார்கள். அப்ப ஒரு மீட்டிங் நடத்துறது அப்படின்னா உலக மக்களை அனைவரும் ஒரே இடத்தில் கூடி அதை பேசக்கூடிய அளவுக்கு தொலைத்தொடர்புகள் வந்துவிட்டது. அந்த செய்திகள் உடனுக்குடனே எல்லாருக்கும் கொடுக்கக்கூடிய அளவில் வந்துவிட்டது. ஒரு பொருளை இன்னொரு இடத்துக்கு மாற்றுவது என்பதும் எவ்வளவு விரைவாக அதை செய்யக்கூடிய வசதிகள் வந்துவிட்டது. சரி, இப்போ இவ்வாறு வந்துவிட்ட அடிப்படையில் இப்போ எப்படி இருக்க வேண்டும்? எல்லாருக்கும் எல்லாமும் கிடைக்கக்கூடிய அளவில் இருக்க வேண்டும் அல்லவா? இது எல்லாமே எல்லா மனிதர்களுக்காகத்தானே என்று இருக்க வேண்டும் அல்லவா? பாரதிதாசனுடைய ஒரு பாடல் வரும் அல்லவா? எல்லாரும் எல்லாமும் பெற வேண்டும், இல்லாமை இல்லாத நிலை வேண்டும், வல்லான் பொருள் குவிக்கும் தனி உடைமை மாறி வரவேண்டும் நாட்டில் பொது உடைமை என்று அவருடைய பாடல் எழுதுவார். நாட்டில் என்பதை உலகத்தில் என்று எடுத்துக்கொள்ளுங்கள். அப்ப இந்த உலகம் முழுவதும் இப்பொழுது ஒரு கைக்குள் வந்துவிட்டது. அந்த அளவுக்கு ஒரு தொடர்பு விஞ்ஞானம் வளர்ந்து விட்டது. ஆனால் இப்பொழுது எல்லாரும் எல்லாவற்றையும் பெற்று விட்டார்களாம். எல்லாரும் எல்லாரும் பெற வேண்டும், எல்லாமும் பெற வேண்டும் என்பதுதானே கம்யூனிச தத்துவம். அது பொது உடைமை என்று சொல்கிறோமே. இப்போ இங்கு உற்பத்தியாகக்கூடிய பொருள்கள் அனைத்தும் அனைவருக்கும் பயன்படக்கூடிய அளவில் அது பகிர்ந்து சமநிலையில் எல்லோராலும் பயன்படுத்த வேண்டும், பயன்படுத்தப்பட வேண்டும் என்பதுதான் அதனுடைய கொள்கையாக இருக்கிறது. கம்யூனிச தத்துவமே அதுதான். ஆனால் இப்படி இதற்காக தனி மனிதனாக இருந்த மனிதன் விரிந்து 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 சமுதாயமாக, சமுதாயத்துக்கு பயன்பாடாக இவற்றையெல்லாம் செய்தானே, அப்படி வளர்ந்ததுதான் விஞ்ஞானம்.
விஞ்ஞானம் அதற்காகத்தான் வளர்ந்தது, அதற்காக தான் கண்டுபிடிப்புகள், அதற்காகத்தான் ஒரு மனிதனுடைய அந்த ஆறாவது அறிவை இவன் பயன்படுத்தினான். இந்த அளவுக்கு விரிந்தானே, விரிந்த மனிதன், இவ்வளவு மாற்றம் பெற்ற மனிதன் இப்பொழுது என்ன ஆகிவிட்டான் என்று பாருங்கள். சமுதாயத்தில் இருந்து அப்படியே சுருங்கி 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 இவன் என்ன ஆகிவிட்டான்? அந்த ஊர், குடும்பம், உறவு, குடும்பம் தான் என்ற அளவில் சுருங்கிவிட்டான். இதைத்தான் இப்பொழுது இன்றைய தலைப்பு என்ன கூறுகிறது என்று சொன்னால், மனிதன் மீண்டும் மாறிவிட்டான். எப்படி? தனித்து நான், நான் மட்டுமே, எனது. அப்ப அந்த எனது அப்படிங்கக்கூடிய ஒரு நிலை இப்பொழுது அதிகமாகிவிட்டது. அப்ப ஒவ்வொரு மனிதனும் அவன் ஒன்றை கண்டுபிடிக்கிறான் என்று சொன்னால் அது எனது என்று சொல்லுகிறான். அப்ப என்ன பண்றான்? இப்ப காப்பிரைட்டுன்னு சொல்றான். காப்பிரைட்டுன்னு வச்சுட்டு அதை பணமாக்குகிறான், காசாக்குகிறான். அப்ப இப்படிப்பட்ட ஒரு கண்டுபிடிப்பு அந்த காலத்தில் இப்படி காப்பிரைட்டுன்னு ஒண்ணு இல்லை, எல்லாமே பொது உடைமையாக இருந்தது. maharishi அவர்கள் சொல்வார்கள், இயற்கையிலிருந்து ஒரு ஞானம் ஒரு மனிதனுக்கு கொடுக்கப்படுகிறது என்று சொன்னால் அது இந்த உலகில் உள்ள மனிதகுலம் அனைத்தும் பயன்படுவதற்காக, அதற்காகத்தான் கொடுக்கப்பட்டது. அது எனக்காக கொடுக்கப்படவில்லை. அதை யாருக்கும் கொடுக்காமல் அதை நான் ரகசியமாக வைத்துக்கொண்டு அதை வியாபாரமாக மாற்றினேன் என்று சொன்னால் அது இறை துரோகம் என்று சொன்னார்கள். ஏன் என்று சொன்னால் அந்த ஞானம் இயற்கையிலிருந்து தான் கொடுக்கப்பட்டது. இப்பொழுது எத்தனை அரிய ஒரு சிந்தனைகள் தோன்றி அதை கண்டுபிடிப்புகள் இருந்தாலும் அது இயற்கையிலிருந்து தான் கொடுக்கப்பட்டது. இயற்கை என்று பொதுவாகத்தான் சொல்ல வேண்டும். நான் எனது மூளையை, எனது அறிவை பயன்படுத்தி நான் கண்டுபிடித்தேன். எதை எந்த அறிவை பயன்படுத்தினாலும் இந்த இயற்கையில் உள்ள பொருள்களை அந்த உருமாற்றம் செய்வதைத்தான் கண்டுபிடிக்கிறோம். அதையும் அந்த இயற்கையின் ஒத்துழைப்பு இல்லாமல் இதை நீ கண்டுபிடிக்க முடியாது. இயற்கை நினைத்தால் அதை உடனடியாக அதை மாற்றிவிட முடியும், அதை தடுத்திருக்க முடியும். அதை கொடுத்திருக்கிறது என்று சொன்னால் அது உன்னுடைய பயன்பாட்டுக்காக இதை பயன்படுத்தி மற்றவர்களை அடிமையாக்குவதற்காக என்று இயற்கை எதையும் கொடுக்கவில்லை. எல்லாருக்கும் தான் கொடுக்கிறது. கொடுத்ததெல்லாம் கொடுத்தான். யாருக்காக கொடுத்தான்? ஒருத்தருக்காக கொடுத்தான்? இல்லை, ஊருக்காக கொடுத்தான்.
இப்படி ஒரு பாடல் கண்ணதாசன் எழுதியிருப்பார். இது எல்லாம் அந்த கவிஞர்கள் அவர்களுடைய வெளிப்பாடிலே வந்த ஒரு தத்துவங்கள் தான். அப்படி இருக்கக்கூடிய நிலையில் இப்பொழுது குறுகி விட்டானே, ஏன் இந்த நிலை? தான் தனது என்பது இப்பொழுது அதிகமாகிவிட்டது. அப்ப என்ன ஆகியது? சாதாரணமாக அடிப்படையான தேவை, நாம் இயற்கை துன்பம் என்று சொல்கிறோமே, பசி தாகம் என்பதே இந்த உலகில் உள்ள எல்லா மனிதர்களுக்கும் போக்கப்படுகிறதா? போக்கப்பட்டு விட்டதா? அதற்கே அங்கு ஏதாவது குறைபாடு என்று இருக்கிறதா என்று பார்த்தால், சில நாடுகளில் பசி என்பதற்கு உணவே இல்லாமல் பட்டினியில் வாடக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது. அதையும் பார்க்கிறோம். அப்ப என்னாச்சு? இந்த அளவுக்கு கர்மயோகம் அடிப்படையில் விரிந்த மனிதன் மீண்டும் சுருங்கி விட்டானே. ஒரு நாடு அதீத வசதியாக இருந்து கொண்டு அடுத்த நாடுகளை எல்லாம் சுரண்டி அங்கிருக்கக்கூடிய வளங்களை எல்லாம் எடுத்துக்கொண்டு சென்று தனது வாழ்க்கையை பெருக்கிக் கொள்கிறது, அதிகமாக்கிக் கொள்கிறது. இப்போ இந்த தனி மனிதன் தேவை அளவில் வாழ்ந்து கொண்டிருந்த மனிதன் சௌகரியமாக வாழ்ந்து அந்த சௌகரியத்தை உலகில் உள்ள எல்லாருக்கும் கொடுக்க வேண்டும் என்று விரிந்த மனிதன் இப்பொழுது இதை ஆடம்பரமாக மாற்ற வேண்டும் என்று எப்பொழுது மாறினானோ அப்பொழுது மீண்டும் சுருங்கிவிட்டான். இதைத்தான் மனிதன் மாறிவிட்டான் என்ற தத்துவம் இப்பொழுது இங்கு இன்று சிந்தனைக்காக கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்ப மனிதன் இப்பொழுது சுருங்கி விட்டான், எல்லா மனங்களும் சுருங்கிவிட்டது. உடன் பிறந்தவர்களுக்கு கூட ஒரு சூழ்நிலையில் உதவி செய்ய வேண்டும் என்ற மனம் கூட இல்லை, அப்படி சுருங்கிவிட்டது. அவன் கஷ்டப்பட்டால் அது அவனுடைய கஷ்டம் என்று உடன் பிறந்தவனே சொல்லுகிறான். இவனிடம் அதீதமாக இருக்கிறது, அளவுக்கு அதிகமாக இருக்கிறது, ஆடம்பரமாக இருக்கிறது, இது என்னுடையது, நான் ஆடம்பரமாக இருக்கிறேன். அவனிடம் தேவைக்கு இல்லை என்று சொன்னால் அது அவனுடைய கஷ்டம், அது எனக்கும் அதற்கும் சம்பந்தமில்லை என்று சொல்லுகிறான். ஆனால் இவ்வாறு குறுக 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 இது அலை இயக்கத்தில் பல வகையில் இது பாதிப்பை ஏற்படுத்தும். இந்த அலை இயக்க தத்துவத்தை உணர்ந்து கொண்டால் இது ஒவ்வொருவரும் அதில் குறுகி வாழும் பொழுது அதற்குரிய விளைவையும் அனுபவித்துத்தான் ஆக வேண்டி இருக்கிறது. ஆனால் இந்த அலை இயக்க தத்துவம் முழுமையாக விளக்கப்படுவதில்லை. அப்ப அந்த அடிப்படையில் இப்பொழுது இருக்கக்கூடிய மனிதர்கள் ஏன் இப்படி குறுகிவிட்டார்கள்?
அதுதான் இப்பொழுது ஒரு கேள்வியாக இருக்கிறது. இது இந்த மன விரிவு வருவதற்காகத்தான் dhiyanam, thavam, பயிற்சிகள் இவையெல்லாம் maharishi அவர்கள் கொடுத்திருக்கிறார்கள். இது எல்லாமே மன விரிவுக்காகத்தான். தியானத்தில் என்ன செய்கிறோம்? மனதை விரிக்கிறோம், அவ்வளவுதானே. எந்த அளவுக்கு விரிக்கிறோம்? இந்த பிரபஞ்சம் அளவுக்கு விரிக்கிறோம். அப்ப இந்த விரிவு வர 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 தனது தேவை முடிந்த பிறகு அது மற்றவர்களுடைய தேவை பூர்த்தி செய்ய வேண்டும் என்ற அடிப்படையில் அது மலர வேண்டும். அப்படி மலர்வதுதான் ஈகை, தர்மம், தானம், தொண்டு, சேவை. இப்பொழுது அதெல்லாம் இருக்கிறதா? குறைந்து விட்டது. நான் அதற்கு தொண்டு செய்ய வேண்டும், நான் அதற்கு ஈகை செய்ய வேண்டும், எனக்கு எனக்கு என்ற ஒரு அந்த எல்லை கட்டிய ஒரு நிலை இப்பொழுது அதிகமாக இருப்பதை பார்க்கிறோம். இதை குழந்தைகளுக்கும் பெற்றோர்கள் உருவாக்குகிறார்கள். நீ மட்டும்தான் படிக்க வேண்டும், நீ மட்டும்தான் மார்க் வாங்க வேண்டும், அந்த பள்ளிகளில் கூட நீதான் ஃபர்ஸ்ட் வர வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். ஏன்? அப்ப அந்த ரேங்க் போட்டு நீதான் ஃபர்ஸ்ட் வர வேண்டும். அந்த இரண்டாவது ஒரு இடத்தில் இருக்கக்கூடிய ஒரு மாணவன், அவருடைய பெற்றோர் அந்த முதலில் இருக்கக்கூடிய மாணவனுடைய அந்த அந்த 2 மார்க் வித்தியாசத்தை எப்படி அது அங்க வந்தது என்பதை அதை போய் ஆய்வு செய்து அதை முந்த வேண்டும். இப்பொழுது தன் தேவை நிறைவு செய்து அதில் நிறைவுக்கு மேல் நிறைவாக இருந்தாலும் கொடுக்கும் மனம் என்பது இல்லாமல் சுயநலம் என்பது அதிகமாகிவிட்டது. தனக்கு என்ற ஒரு நிலை, இந்த தான் தனது என்று சொல்வோமே, இதில் தனது என்பது மிக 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 அதிகமாகிவிட்ட ஒன்றாக இருக்கிறது. அப்ப இந்த இடத்தில்தான் மனிதன் எப்படி மாறிவிட்டான்? எப்படி சமுதாயம் அளவுக்கு விரிந்தானோ விரிந்தவன் தான் என்ற நிலைக்கு சுருங்கி விட்டான். இப்படி ஒரு சமுதாயமாக இருக்கிறது. இப்படி செல்ல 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 தானும் கெடுவான், இந்த சமுதாயமும் துன்பத்தில் வரக்கூடிய ஒரு நிலை வரும். ஆக இந்த நிலை வருவதற்கான காரணம் என்ன என்று சொன்னால், ஒவ்வொரு மனிதனிடமும் அந்த தத்துவம், வாழ்க்கையினுடைய தத்துவம் தெரியவில்லை, இந்த அலை இயக்க தத்துவம் தெரியவில்லை, செயல் விளைவு தத்துவம் தெரியவில்லை. அப்ப என்ன ஆகும்? இப்படி இருக்கும் போதுதான் இயற்கை சீற்றம் என்று ஒன்று வருகிறது. இயற்கை சீற்றம் என்று வந்து இந்த மனிதர்களை அந்த மனவிரிவு செய்யக்கூடிய ஒரு நிலைக்கு, அதை மாற்றக்கூடிய ஒரு நிலைக்கு வருகிறது. இதற்காக நாம் எதுவும் செய்ய வேண்டியதில்லை. என்ன செய்ய வேண்டியதில்லை என்று சொன்னால், தேவையில் பூர்த்தியான பிறகு நீங்கள் அதை நிறுத்தி கொண்டாலே இந்த சமுதாயம் என்பதற்கு நீங்கள் கொடுக்கிறீர்கள் என்ற அர்த்தம், அவ்வளவுதானே. அப்ப இதை எல்லாத்தையும் பதுக்குதல் என்பது இப்பொழுது அதிகமாகிவிட்டது அல்லவா? அந்த நிலை மாற வேண்டும்.
நான் இப்பொழுது பார்க்கிறேன், இந்த அதாவது மேலை நாடுகளில், அதுவும் குறிப்பாக இந்த அதாவது ஐரோப்பா நாடுகளில் இருக்கக்கூடிய மனிதர்களிடம் ஒரு வாழ்க்கை முறையை பார்க்கிறேன். இப்பொழுது புதிது புதிதாக பொருள்கள் வந்து விடுகிறது. அப்ப வீட்டு உபயோகப் பொருள்களிலே புதிய பொருள்களை நாம் வாங்கி கொண்டே இருக்கிறோம். பழைய பொருள்களை எல்லாம் பரநிலை தூக்கி மேலே வச்சிடறோம். இது நம்ம நாட்டில் மிக மிக அதிகமான பழக்கமாக இருக்கிறது. இங்கு அதை பார்க்கிறேன், எனக்கு ஆச்சரியமாக இருக்கிறது. இவர் புதிய பொருள் உபயோகப் பொருள் வாங்கிவிட்டார், பழைய பொருள் உபயோகத்தில் தான் இருந்து கொண்டிருக்கிறது. இவருக்கு வசதி வந்தது, புதிய பொருள் வந்து வாங்கிவிட்டார் என்று சொன்னால் அதை உபயோகப்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய அந்த பழைய பொருளையே என்ன செய்கிறார்? வீட்டிலே வெளியிலே வைத்து விடுகிறார். தேவைப்படுபவர்கள் எடுத்துச் செல்லுங்கள் என்று வைத்து விடுகிறார். இன்னும் இன்னும் நன்றாக உபயோகப்படக்கூடிய ஒரு பொருளாக இருக்கிறது என்று வைத்துக் கொள்ளுங்கள், அதை வெளியிலே வைத்து விடுகிறார். அதை நாளில் ஒரு பங்கு விலைக்கு விற்று விடுகிறார். அதை வாங்கிக் கொள்கிறார்கள். அதை வாங்கிக் கொண்டு வாழ்பவர்கள் இங்கே அதிகம். எல்லோருக்கும் எல்லா பொருள்களும் கிடைக்கிறது என்பதை பார்க்க முடிகிறது. அப்ப எல்லோரும் ஒரு சமமாக வாழக்கூடிய ஒரு வாழ்க்கை முறை. இப்பொழுது நான் இருந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த நாட்டிலே நான் அந்த சமுதாயத்தை பார்க்கிறேன். இங்கு அந்த நம்ம ஊர்ல எல்லாம் பெரிய மாட மாளிகைகள், அடுத்து ஒரு சாதாரணமான ஒரு பங்களாக்கள், அந்த சாதாரண வீடுகள், சேரிகள் என்று அப்படியெல்லாம் இருக்கிறது. இங்கு எதுவுமே இல்லை. எல்லாமே ஒரே மாதிரியாக வீடுகளாகத்தான் இருக்கிறது. அந்த சேரிகள் என்று எதுவுமே இல்லை. ஏன்? அப்ப அந்த அடிமட்ட தரத்தில் வாழக்கூடிய மக்கள் எல்லாம் எப்படி எங்கு எங்கு இங்கு இருக்கிறார்களா இல்லையா என்று அப்படி ஒன்றுமே இல்லை, ஒன்றுமே இல்லை. மினிமம் லெவல்ல இந்த அளவுக்கு வருமானம் என்ற ஒரு நிலை இருக்கிறது. அப்ப அப்படிதான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி ஒரு சமுதாயம் இருந்து கொண்டிருக்கிறது. அந்த ஏற்றத்தாழ்வுகள் மிக குறைவாக இருக்கிறது. ஆக இப்போ ஒரு பெரிய ஒரு PhD படித்த ஒருத்தருக்கு 10 லட்ச ரூபாய் சம்பளம் அப்படின்னு சொன்னா, அதே சமயத்தில் சாதாரண ஒரு ஸ்வீப்பர் என்று சொன்னால் அவருக்கு எவ்வளவு சம்பளம் என்று சொன்னால் அவருக்கு 5 லட்ச ரூபாய் சம்பளம் வருது. அப்படிதான் இங்க இருக்கிறது. நம்ம ஊர்ல அந்த டிஃபரன்ஸ் எவ்வளவு இருக்கு. நம்ம ஊர்ல பார்த்தீங்கன்னா 5000 ரூபாய் சம்பளம், அவருக்கு 5 லட்ச ரூபாய் சம்பளம். இப்படி வித்தியாசம் அதிகமாக இருக்கிறது. இங்கே அந்த வித்தியாசம் இல்லை, இல்லை. அதை பார்க்கிறேன். அப்ப ஏன் இந்த நாட்டில் மக்கள் மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள் என்று பார்க்கும் பொழுது அவர்கள் இருப்பவர்கள் இல்லாதவர்கள் என்பவர்களுக்கு அதை கொடுக்கும் தன்மை, அதை பகிரும் தன்மை, போரும் என்ற அந்த நிறைவு தன்மை. இவர்கள் யாரும் சொத்து சேர்ப்பதில்லை, எதையும் தனக்கு என்று சேர்ப்பதில்லை, தனது சந்ததிக்கு என்று சேர்ப்பதில்லை. அப்பொழுது அப்ப இதை என்ன செய்ய போகிறோம்? அப்ப இது எல்லோருக்கும் சென்றடையக்கூடியதாக இருக்கிறது. எல்லோரும் ஒரே ஓரளவுக்கு ஒரு சமமான வாழ்க்கை வாழக்கூடியதாக இருக்கிறது. கம்யூனிசம் என்று வாயில் பேசிக் கொண்டிருக்கக்கூடிய நாடுகளில் கூட அப்படி இல்லை. ஆனால் இங்கே அமைதியாக அந்த கம்யூனிசம் என்பது வாழ்க்கையாக மாறியிருக்கிறது. அதனால்தான் இந்த நாடுகளில் இருக்கக்கூடிய மக்கள் மகிழ்ச்சியாக வாழ்கிறார்கள் என்று சொல்லுகிறார்கள். சமீபத்தில் நமது சொக்கலிங்கம் அந்த கார்டியாலஜிஸ்ட் ஐயா அவர்களுடைய ஒரு பேட்டியை கேட்டேன். அவர் சொல்லுகிறார், ஒரு காலத்தில் உலகத்திலேயே அந்த ஹார்ட் அட்டாக் என்பது அதிகமாக வந்த நாடு பின்லாந்து என்று இருந்தது என்று சொல்லுகிறார். இப்பொழுது உலகத்திலேயே ஹார்ட் அட்டாக் மிகவும் குறைவாக இருக்கக்கூடிய நாடு பின்லாந்து என்று சொல்லுகிறார். இது ஆய்வில் சொல்லுகிறார். இதற்கு காரணம் என்ன என்று சொன்னால், இப்பொழுது உலகில் மக்கள் மகிழ்ச்சியாக வாழக்கூடிய நாடு முதல் இடம் எடுப்பது அந்த நாடு. அங்கு ஹார்ட் அட்டாக் என்பது மிக குறைவாக இருக்கிறது. சரி, இப்ப ஹார்ட் அட்டாக் எங்க அதிகமாக இருக்கிறது என்று அந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் சொல்லுகிறது. மருத்துவ ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் என்ன சொல்லுகிறது? இந்தியாவில் தான் அதிகமாக இருக்கிறது. டயபிட்டிஸ் இந்தியாவில் தான் அதிகமாக இருக்கிறது. எல்லா நோயினுடைய மையமும் இந்தியாவில் தான் அதிகமாக இருக்கிறது. ஜனத்தொகை அதிகமாக இருக்கிறதுனால அதிகமாக தெரியுது அப்படின்னு அப்படி இல்லை. இவ்வளவு ஜனத்தொகைக்கு இவ்வளவு நோயாளி என்று அப்படி பார்த்தா அந்த பர்சன்டேஜ் படி பார்க்கணும் இல்லையா? இல்லை, அது மாற்றம். அப்ப இந்தியாவில் என்ன இல்லை? மகிழ்ச்சியாக இல்லை மனிதர்கள். ஏன்? இதற்கு காரணம் மனிதன் மாறிவிட்டான், சுயநலமாக மாறிவிட்டான். தான் தனது என்பது அதிகமாகிவிட்டது. அதை அதிகமாகிவிட்டோம். இன்னும் நமது குழந்தைகளுக்கு அதை அதிகப்படுத்திக் கொண்டிருக்கிறோம். அப்படிதான் வளர்த்துக் கொண்டிருக்கிறோம். இன்னும் போக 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 இந்த நிலை இன்னும் மோசமானதாக மாறக்கூடிய ஒரு நிலைதான் சென்று கொண்டிருக்கிறது. இப்போ மனிதன் எப்படி மாற வேண்டும்? மனம் விரிவு பெற வேண்டும். இங்கு சுருங்கிக் கொண்டிருக்கிறதே, அதை விரிவு பெறச் செய்வதற்காகத்தான் மனவளக்கலை, இதற்குத்தான் vethathiri தத்துவம், அதற்காகத்தான் நமது பயிற்சிகள் என்பதை உணர்ந்து விரிவு பெறுவோம். நாம் தொண்டு, ஈகை, சேவை என்பதில் நம்மை ஈடுபடுத்திக் கொள்வோம். நமது சந்ததிகளுடைய வாழ்க்கையை ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கையாக மாற்றுவோம். வாழ்க வளமுடன்.